Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நிலைதான் இனி உனக்கு. ஆனால் அதற்காக உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைகள் தான் அதிகமாக இருக்கிறது இப்போது. இதோடு முடிந்து விடுமோ வாழ்க்கை என்ற பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். பல குழப்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் மிக விரைவாக வரும். ஆம் தங்கமே, எனக்குள் உள்ள சோதனைகள் எல்லாம் எப்போது முடியும் சாயி, நல்ல நேரம் பிறக்கப் போவது எப்போது என்று இந்த சாயியிடம் நீ மெதுவாக மெதுவாக கேட்டுக்கொண்டாய். உன்னுடைய சாயி உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று நான் கணித்து விட்டேன். பொறுமையாக இருந்தாகணும் இது நாள் வரை என்று சொன்னேன். உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் இப்போது சொல்கிறேன் கேள், விட்டுவிடு. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்தது. நீ எதை எதையெல்லாம் தேடினாயோ அதெல்லாம் தானாக உன்னை வந்து சேரப்போகிறது. அங்குதான் நீ நிற்கிறாய். என் பிள்ளையாக அங்குதான் நீ நிற்கிறாய். ஏன்னா நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். அதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தர நான் இருக்கும்போது நீ ஏன் அழுகிறாய், கலங்குகிறாய், பயப்படுகிறாய், பதட்டப்படுகிறாய்? எத்தனை முறை கலங்கிய விழிகளோடு என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா சாயி என்று உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து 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 காத்து கொண்டிருந்தாய். இதோ என் பிள்ளைக்கான நேரத்தை உருவாக்கிவிட்டேன். எல்லாமே உனக்கான சாதகமாக மாறப்போகிறது. நீ என்னிடம் வைத்த எந்த பிரார்த்தனையுமே வீண் போகவில்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கென்று தெரிந்து கொள்ளப் போகிறாய். ஆம் கண்மணியே, உன்னுடைய குழப்பமும் பயமும் உன்னை விட்டு நிச்சயமாக போகும் காலம் இதோ வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரக்கூடிய, மிகப்பெரிய இன்பத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கிறாய். இப்போது நீ விரும்பிய ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு தரப்போகிறேன். என்னை நம்பியதால் தான் இந்த பதிவு கூட உன் கண்ணில் பட்டுள்ளது. இறுதி வாய்ப்பு என்று சொன்னவுடன் என் பிள்ளை என்னை நாடி வந்து விட்டாய். உண்மைதானே?
நான் எத்தனை முறை உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நீ அதை பயன்படுத்தி கூடவே இல்லை. மிகவும் நான் வருத்தப்பட்டேன். இப்போது சொல்கிறேன், என்னை நம்பியதால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. அவ்வளவு சுலபத்தில் யார் கண்ணிலும் பட்டுவிட மாட்டேன். என்னை நம்பி என்னையே கதி என்று முழுவதுமாக நம்புவதால் உனக்கானதை செய்ய இந்த சாயி ஓடோடி வந்து விட்டேன். யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பியும் இருக்காதே, அண்டியும் இருக்காதே. இந்த சாயின் மீது நம்பிக்கை வைத்ததால் நிச்சயம் உனக்கான அனைத்தையும் விரைவில் தரப்போகிறேன். இழந்து போன அனைத்தையும் திருப்பி தரப்போகிறேன். நீ நினைக்கலாம், என்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று தெரியவில்லை சாயி என்று அழுகிறாய். ஏன்னா உனக்கு அவ்வளவு செயல் உள்குத்தாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லாமே பொய்முகத்தோற்றம்தான். யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பியும் அண்டியும் இருக்காதே என்று இதனால் தான் சொன்னேன். உன் வாழ்க்கையை நீ ஏற்றத்தோடு இருக்கச் செய்வது என் பொறுப்பு. என்றுமே யாராலும் சுகமாக வாழ்ந்துவிட முடியாது. யோசிச்சுப்பார். இமைக்கின்ற இமைகள் கூட ஒரு நொடி கூட இருட்டை சந்தித்தால் தான் பல நொடி வெளிச்சத்தில் வாழ முடியும். ஒரு முறை யோசிக்காதே, இருமுறை யோசிக்காதே, நூறு முறை யோசிக்காதே, ஆயிரம் முறை யோசி. அப்போது நீ எடுக்கும் முடிவையே தீர்க்கமாக எடுத்துவிடு. எப்போது நீ என் மீது முழுவதுமாக பாரங்களை எல்லாம் சுமத்தி உண்மையான பக்தியினை செலுத்தி விட்டாயோ அப்போதே உன் மீது அளவு கடந்த அன்பை உன் அப்பா நானும் செலுத்த ஆரம்பித்து விட்டேன். உனக்கு நான் பல ரூபங்களில் வந்து உதவி புரிவதை கண்முன்னே பார்க்கப் போகிறாய். நீ இனியும் கஷ்டப்பட மாட்டாய். நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். உன் பழைய கடந்த நாட்களை நினைத்துப்பார். மிகவும் மோசமான சூழ்நிலையிலிருந்து எப்படியெல்லாம் தப்பித்து வந்திருக்கிறாய் என்று யோசிச்சுப்பார். உன்னோடு இந்த சாய் இருந்து கொண்டே உன்னை பல ஆபத்துகளிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டேன். பல துயரங்களை தாண்டி சோதனைகளை வென்று கடந்து வந்துள்ளாய். நீ இனியும் கஷ்டப்பட மாட்டாய். நிறைய கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். ஒவ்வொரு கஷ்டத்தையும் நீ சுலபமாக கடந்து வரவில்லையே. இனி பார், ஏற்றத்தோடு நிச்சயம் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது தற்காலிகமாக இருக்கிறது. அதுவும் நம்பியவர்தான் உன் முதுகில் பலமாக குத்திக்கொண்டே இருக்கிறார்கள். குத்துவது மட்டுமல்ல, குத்திக்கொண்டே இருக்கிறார்கள்.
அவருக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டுமோ அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தாய். ஆனால் இப்போது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடமிருந்து பிடுங்கி விட்டார்கள். ஆனால் இப்போது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, இதற்கு மட்டும்தான் பணம் இருக்கிறது, மற்றதற்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று புலம்பி தள்ளுகிறார்கள். அவர்கள் புலம்புகிறார்கள் என்று நினைத்தாயா? இல்லை, எல்லாத்தையும் பதுக்கி வைத்துள்ளார்கள். மனதில் குப்பைகளையும் வைத்துள்ளார்கள், எண்ணத்தையும் பதுக்கி வைத்துள்ளார்கள். நல்ல எண்ணம் அவர்கள் வாயில் இருந்து வராது. எப்போதும் இல்லை, இல்லை, இல்லை. இல்லை என்றால் அவர்களுக்குத்தான் இல்லாமல் போகப் போகிறது. அது அவர்களுக்கு தெரியவில்லை. அறிவாளி என்று நினைத்துக் கொள்கிறார்கள். மூடர்கள், மூடர்கள் தங்கமே, அவர்கள் முட்டாள்கள். குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடகம் நல்ல நாடகம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, கெட்ட நாடகம். அந்த நாடகத்தில் உள்ள கதாபாத்திரங்கள் உண்மையாகவே நடித்து கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அந்த உண்மைக்கு பலன் கிடைக்கப் போகுது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, வெகுமதி கிடைக்காது கண்மணியே, நிச்சயமாக வெகுமதி கிடைக்காது. இருக்கும் பணமெல்லாம் அழிந்துவிடும். இல்லை இல்லை என்று சொல்லி ஊரை ஏமாற்றி என்ன வழி பிறக்கச் செய்யப் போகிறார்களோ தெரியவில்லை. ஆனால் ஆடுகிறார்கள். ஆடம் மட்டுக்கும் ஆடட்டும். இறுதி வாய்ப்பு இது. இந்த வாய்ப்பை நழுவ விட்டால் இனியும் அவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. நல்லதையே நினைக்கும் என் பிள்ளையான உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.